சென்னை கோவையில் ஐடி வேலை, ஐபிஎம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. மிஸ் பண்ணாமல் விண்ணப்பம் செய்யுங்க. பிரபல ஐடி நிறுவனங்களில் ஒன்றான ஐபிஎம் சார்பில் அசோசியேட் சிஸ்டம் இன்ஜினியர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்கள் தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, கர்நாடகாவின் பெங்களூர், மைசூர் உட்பட 19 இடங்களில் பணி நியமனம் செய்யப்பட உள்ளனர். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்யலாம். முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக ஐபிஎம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து தற்போது புதிய வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன் விவரம் வருமாறு. ஐபிஎம் நிறுவனத்தில் தற்போது அசோசியேட் சிஸ்டம் இன்ஜினியர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இது ஒரு என்ட்ரி லெவல் பணியாகும். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் ஏதாவது ஒரு பிரிவில் டிகிரி படிப்பை முடித்திருக்க வேண்டும். பிஇ, பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் அதனை சார்ந்த துணை படிப்புகள் முடித்தவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் computer science engineering, AIML, DS, cloud computing, big data analytics, CSBS, IoT, robotics, AI, cyber security, information technology உள்ளிட்ட படிப்புகளை முடித்திருக்கலாம். அதேபோல் 2026ஆம் ஆண்டில் கல்லூரி படிப்பை முடிப்பவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். அரியர்ஸ் இருக்கக்கூடாது. 6 சிஜிபிஏ 60% வைத்திருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சரளமாக உரையாட தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பம் செய்வோருக்கு புரோகிராமிங் லாங்குவேஜுகளான ஜாவா, C++, Node JS உள்ளிட்டவை தெரிந்திருக்க வேண்டும். Software development life cycle concepts தெரிந்திருக்க வேண்டும். அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும். குறிப்பாக ஆங்கிலத்தில் சரளமாக பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம் நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும். இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்கள் தமிழ்நாட்டில் சென்னை, கோவையில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அதேபோல் இது தவிர பெங்களூர், மைசூர், ஹைதராபாத், மும்பை, பூனே, கொச்சி, புவனேஸ்வர், டெல்லி, அகமதாபாத், லக்னோ, கொல்கத்தா, கிராம், நொய்டா, விசாகப்பட்டினம், நவி மும்பை, டெல்லி உள்ளிட்ட நகரங்களில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். தற்போதைய அறிவிப்பின்படி பணிக்கான மாத சம்பளம் குறித்த விவரம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றி விவரம் கடைசி கட்ட இன்டர்வியூவில் தெரிவிக்கப்படும். அதேபோல் பணிக்கு விண்ணப்பம் செய்வதற்கு கடைசி தேதி குறித்த விவரமும் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்ப தேதி முடிவுக்கு வரலாம். எனவே தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்வது நல்லது.